ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு பார்த்தா தோப்புக்குள்ளே தாங்க மட்டை பிறக்கிட்டு இருக்கேங்க. எங்கள் வீட்டு பக்கத்துலேயே தாங்க இருக்குது இந்த தோப்பு. சரி அன்னைக்குள்ள ஆட்டுக்குட்டி பிடிச்சிட்டு வந்தேங்க மேய்க்கலான்னு சொல்லிட்டு ஆட்டுக்குட்டியெல்லாம் தோப்புக்குள்ளே விட்டுட்டு சரி சும்மா தானே இருக்கோம், சரி மட்டை பறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மட்டை பூ மாறு இதெல்லாம் பறக்கிட்டு இருந்தேங்க. அப்படியே தேங்காயும் கிடந்துச்சுங்க. தேங்காயும் எடுத்துகிட்டு ஒரு இடத்துல கொண்டு போய் மட்டையெல்லாம் போட்டு ஒரு இடத்துல கிணத்துல போட்டால் கட்டி தூக்கிட்டு போகலான்னு ஒரு இடத்துல கொண்டு போய் போட்டாச்சுங்க. அப்புறம் ஒரு மரத்து பக்கத்தில் ஒரு தென்னங்கன்று மாதிரி இருந்துச்சுங்க. அதை செடிக்குள்ளே பொத்து போய் பார்த்தா தென்னங்கன்று தாங்க நல்ல கன்றா இருந்துச்சுங்க முளைச்சிட்டு. அதையும் அப்படியே பிடுங்கி எடுத்துகிட்டு வந்துச்சு வந்தேங்க. அந்த செடிக்குள்ளேருந்து வெளியில் வர்றதுக்குள்ளே பெரும்பாடாகி போச்சுங்க. தலை வேற அமுந்து போச்சுங்க. எவ்வளோ பெரிய கண்டாக இருக்குன்னு பாருங்கள். அதை கொண்டு போய் காட்டில் கொண்டு போய் வைக்கலாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் பிறக்கின மட்டையெல்லாம் கட்டிக்கிட்டு தலை தூக்கிட்டுங்க. அது வேறு நிற்க மாட்டேங்குங்க, தலையில் ஆடிட்டு இருக்குங்க. அதுக்கப்புறம் எடுத்த தேங்காய் தென்னங்கன்று அதையும் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கேங்க. கிளம்பியாச்சுங்க. அங்கே தெரியுது பாருங்கள், அதாங்க எங்கள் வீடு.